திருவொற்றியூரில் வாக்காளர் பட்டியல் கூட்டம் பரபரப்பு. பாஜக சிபிஎம் இடையே கடும் வாக்குவாதம். சென்னை திருவொற்றியூரில் நடைபெற்ற வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த ஆலோசனைக் கூட்டத்தில் பரபரப்பு நிலவியது. கூட்டத்தில் பாஜக மற்றும் சிபிஎம் கட்சியினர் இடையே கடும் வாக்குவாதம் நடைபெற்றது. வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை ஒரே மாதத்தில் அவசரமாக நடத்தும் முடிவை சிபிஎம் எதிர்த்தது. இதற்கு பாஜக தரப்பினர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தனர். ஒரு கட்டத்தில் கைகலப்பாக மாறும் சூழ்நிலை ஏற்பட்ட நிலையில் திமுக மண்டல தலைவர் தனியரசு தலையிட்டு சூழ்நிலையை சமாதானப்படுத்தினார். பரபரப்புடன் கூட்டம் நிறைவடைந்தது. செய்தியாளர் பாலா.
ஸ்ரீ கிருஷ்ணா கம்யூனிட்டி காலேஜ் இரண்டு வருட Advance Diploma in Montessori Teachers Education course. Sri Krishna Community காலேஜில் Advance Diploma in Montessori Teachers Education course.
BJP மாற்றி பேசிட்டாங்க. மற்ற கட்சியும் பேசுங்க பேசுங்க. நாம் தமிழர் பேசுற, அண்ணா திமுக பேசுற, மற்ற கட்சி பேசுங்க. திமுக
முப்பது குடும்பம் இவங்களுக்கு அவங்க கிட்ட எந்த இதுவும் இல்லை. நானே ஓட்டுரிமை கேட்டேன், அப்ப இல்லைன்னா இப்ப இந்த சிஸ்டம் படி அந்த முப்பது குடும்பத்திலையும் நூறு ஓட்டுரிமை கேட்டுருவாங்க. எல்லாரும் பீகாரி.
இல்ல, அது ஒரு சிஸ்டம் கொண்டு வாங்க. கம்பெனி கார்டு இருந்தா போதும்.
கண்டிப்பாக தமிழனுடைய உரிமை பாதுகாக்கப்படுறாங்க. வட மாநிலங்களுக்கு அடிமை இல்லை தமிழ தமிழக வட மாநிலங்களுக்கு அடிமை கிடையாது. என்ன அது? அதே தமிழ் தமிழனுடைய உரிமை காக்கணும். தமிழனுடைய உரிமை அழிக்கிறதுனால எதிர்த்து போராடலாம். அது வட மாநிலத்தவர்கள் ஒன்றும் அடிமை கிடையாது. என்ன தமிழனுக்கு தமிழ் உரிமை உண்டு. தமிழனுடைய உரிமை தமிழ் தமிழ் தான். வட மாநிலத்துடைய அதிகாரம் தான் இங்க செல்லுபடி ஆகுமா? ஆமா, தமிழ்நாட்டில் பிஜேபி செல்லுபடி ஆகாது. அதனால வடமாநிலத்தவர்களை கொண்டு வந்து பிஜேபிக்கார ஆட்சிக்கு ஓட்டு வாங்குறதுக்கான நிலைமை இது. கண்டிப்பாக இது வந்து பிஜேபியினுடைய சதி. ஏன்னா இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் பிஜேபி மறுப்பு அதனால பிஜேபி ஆதரவு இது. அதனால தமிழ்நாடு இந்தியா முழுக்க வந்து கிடையாது. மாநில உரிமை பாதுகாக்கப்படணும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? இந்திய அரசியலமைப்பு சட்டம் இது ஒரு யூனியன், இது வந்து ஒரு நாடு கிடையாது. இது ஒரு நாடு கிடையாது. இது ஒரு யூனியன். யூனியன் இருக்குது.
பேசுப்பா, பேசுங்க. பேசு. கரெக்டா பேசு. அவர் முடிச்சாரு. அவர் பேச முடிச்சாரு, உட்காருங்க. அவரு உட்காந்துட்டாரு. இல்ல, அவரு உட்காந்துட்டாரு, போய் உட்காருங்க நீங்க அமைதியா. அவரு உட்காந்துட்டாரு, அமைதியா உட்காருங்க. ஏ, அவரு உட்காரு, முடிச்சாச்சு, உட்காருங்க. ஏ, சொல்ல, உட்காருங்க. அதெல்லாம் கிடையாது. அவரு உட்காந்து நீங்க உட்காருங்க போங்க. அவங்க உட்காந்து உட்காருங்க போங்க. உட்காருங்க போங்க. அவர் உட்காரு, அவர் உட்கார்ந்த இடத்துல உட்காருங்க. ஏங்க, அவர் உட்கார்ந்த இடத்துல நீங்க உட்காருங்க போங்க. நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க. அவர் உட்கார்ந்த இடத்துல உட்காருங்க போங்க. போங்க, உட்காருங்க, உட்காருங்க. ஏ, நான் என்ன சொல்றேன்னா, நீ மைக்க புடிச்சு பேசுற, உட்காருப்பா. நீ மைக்க புடிச்சு கம்யூனிஸ்ட் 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 நீ பேசுற. எதுக்கு சண்டை போடுறாங்க? எதுக்கு சண்டை போடுறாங்க? இது கட்சி நடத்துற தேர்தல். இது வந்து கமிஷன் நடத்துது, தேர்தல் கமிஷன் நடத்துதுங்க கூட்டம். உட்காருப்பா, உட்காருங்க, உட்காரு, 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 உட்காருங்க. என்ன உட்காரு, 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 உட்காருங்க போங்க. உட்காருங்க, உட்காருங்க,
பல்வேறு மாநிலங்களுக்கு இருக்கு. வட மாநில வட மாநில தமிழர் உரிமை தமிழ் இருக்குதா? அதை எதிர்க்க முடியாது. அப்படியெல்லாம் பண்ண முடியாது.
உட்காருங்க. ஏவா, உட்காருங்க. அவங்க அவங்க
அந்த குறிப்பு என்ன குறிப்புன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியல்ல அதுல இருந்ததுல எங்க அப்பா பேரு, எனக்கு எங்க அம்மா பேரு இருக்கு. அவங்களோட சர்டிபிகேட்டை அதுல இணைய சொல்றாங்க. டெத், அதாவது சாரி, அவங்க அவங்க தான் அதுக்கு எனக்கு அட்டாச் போட்டிருக்காங்க என்னோட பையன்னு. அவங்க இப்ப இப்ப இப்போ ரெண்டாயிரத்தி இந்த வாக்காளர் பட்டியல வந்து அதை கணக்கெடுக்கும் போது அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, நீ யாரு? அப்ப அவங்களுக்கு வந்து சர்டிபிகேட் அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தாங்களா, அவங்க சர்டிபிகேட் என்னன்னு சொல்லி அதுல காலம் கொடுத்துருக்காங்க.
நீங்க ஆல்ரெடி வேற இருக்கிறத வந்து நல்ல ஆக்கிருந்தீங்க அப்படின்னும் போது அவங்களோட எரர் மேற்கொண்டு அதிகமான எரர்களை தான் உருவாக்குமே தவிர இதனால வந்து பெரிய இது உண்டாகாது.
ஆமா சார், இப்போ வந்து பிஎல்ஓஸ் வந்து கொடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் நீங்க பிஎல்ஏ கூட சப்போர்ட் வந்து எங்களுக்கு கலெக்ட் பண்ணி கொடுக்கும்போது ஆப்ல உடனே அப்ரூவ் ஆகி
அதெல்லாம் ஏற்கனவே ஏற்கனவே எல்லாமே நடைமுறையில இருக்கும் மேடம். இதெல்லாம் ஏற்கனவே நடைமுறையில இருந்துகிட்டு தான் இருக்கு. இது நீங்க வந்து புதுசா எதுவுமே பண்ண போறது இல்லை. அதுல பிழை வருது அப்படிங்கறத நாங்க எல்லாருமே சொல்றோம். இவ்வளவு பிழை வரும்போது இந்த குறுகிய காலகட்டத்துல எ- எவ்வளவு பிழை வரும்ன்றதை நீங்க பாருங்க. அதை நீங்க வந்து நான் சொன்னா ஏற்கனவே இருக்கிற இதை வந்து நீங்க நல்ல பாருங்கன்னு சொல்லிட்டு நீங்க பண்ண வேண்டிய அவசியம் இல்லையே. நீங்க வெரிஃபிகேஷன் பண்ணா போதுங்க. நீங்க இருக்கிறத நல்ல வருஷமா வந்து செய்ய முடியாததை இந்த ஒரு மாசத்துல செய்யுங்கன்னு எப்படி நீங்க நினைக்கிறீங்க?
அது இப்போ அவங்க கொடுக்குறது எல்லாமே ஆப்ல அப்படியே அப்லோட் ஆகும்.
ஏன் இந்த குறுகிய காலகட்டத்தை வைக்கிறீங்கன்னு கேட்கிறோம்.
எல்லா பொறுப்புக்கும் நாங்களும் உங்களுக்கு உதவி பண்ண ரெடியா இருக்கிறோம். நன்றி.
இப்போ இறந்தவங்க பேரு ஆல்ரெடி இருக்குதுன்னு சொன்னா டெத் சர்டிபிகேட் கொடுத்துட்டா இப்போ அவங்க ஃபார்ம் கொண்டு வர்றாங்க. இப்போ.
எழுதி தருது. அதனால நான் உதாரணம் சொல்றேன். அதே மாதிரி நான் சார்ந்த ஏழாவது வார்டுல சார்லஸ் நகர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அண்ணன் சொன்னாப்புல உங்களோட ஓட்டு எடுத்துட்டாங்க, நூத்தி எழுபத்தி ஓட்டு எடுத்துட்டாங்க. அது பெரிய ஆர்ப்பாட்டம் போடுறது மீடியால வந்துச்சு, எல்லாருக்கும் தெரியும். இது போன்ற முறைகேடு தடுக்க மட்டும்தான் சார் நம்மளுக்கு உதவி பண்ணலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VedhaNewsTimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.